Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நாம் இந்த வீடியோவில் FII DII trading activities பற்றி தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா FII DIIஸ்க்கான தேவையான டேட்டாவை எங்கேருந்து நாம் டவுன்லோடு பண்ணோம் அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ நாம் அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இதை எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல என்னென்ன இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத ஒரு டைம் ஒரு பேக்கப்பாக நம்ம பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா இந்த டேட்டாவிலேருந்து நாம் அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொண்டு வந்துடுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணக்கல இந்த கிளைண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கலாம். அப்போ தான் யாருக்கு அதிக வெயிட்டேஜ் மார்க்கெட்டில், அதாவது யார் மார்க்கெட்டை அதிகமாக ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் நமக்கு வந்து புரிய வரும். ஒரு எடுத்துக்காட்டு நான் ஃபஸ்ட்டு இந்த ப்ரோ ட்ரேடர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த ப்ரோ ட்ரேடர் அப்படின்னா இவங்க யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ப்ரோ ட்ரேடர் அப்படின்றது ப்ரொப்பாரிட்டி ட்ரேடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரொப்பாரிட்டி ட்ரேடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் இருக்கணும். சர்டிஃபிகேட் இருந்தால் தான் இந்த அக்கௌண்ட்டே வந்து ஓப்பன் பண்ண முடியும். இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு 10 lakhs இருந்தால் தான் அதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேடிங் பண்ணுறவங்க ரைட்டிங் தான் அதிகமாக பண்ணுவாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்க்கணுன்னா இந்த இடத்துல பாருங்கள், NISM certificate இருக்குது. இந்த NISM certificate ப்ரோக்ராமில் இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு NISM series 8 கொடுத்துருக்காங்க. இந்த NISM series 8 இருக்கு இல்லையா, இதில் பாருங்கள் ஈக்விட்டி டெரிவேட்டிவ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சர்டிஃபிகேட்டு யார் கம்ப்ளீட் பண்ணி எக்ஸாம் எழுதி இந்த சர்டிஃபிகேட் யார் வச்சுருக்காங்களோ அவங்கள தான் வந்து இந்த ப்ரோ ட்ரேடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா, அவங்க தான் இந்த ப்ரோ ட்ரேடர். ப்ரோ ட்ரேடர் அப்படின்னா NISMோட சர்டிஃபிகேட் 8 கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்மே அலோவ் பண்ணுவாங்க. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்குள்ள நமக்கு என்னென்ன கிடைக்கும்? மொபைல் ஆப் கிடைக்கும், ட்ரேடிங் ஆப் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி அவங்களோட ட்ரேடிங் ஆப்பே வந்து வேறு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நெஸ்ட்டு, ஓடியன் இந்தமாரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ப்ரோ ட்ரேடருக்கான பிளாட்ஃபார்மே தனி பிளாட்ஃபார்ம், அதை வந்து அவங்களுக்கு தனியாக கொடுப்பாங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா FII. FII அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். Foreign institutional investor. Foreign investor வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே ட்ரேடிங் பண்ணக்கூடிய கேட்டகரி. அதுக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா DI. இந்த DI அப்படின்றது போர்ட்ஃபோலியோ நிறுவனமாக இருக்கலாம், அல்லது நம்ம இந்தியாவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனமாக இருக்கலாம். இதில் வந்து கார்பரேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி தனி ஒரு அக்கௌண்ட் இருக்குது. அந்த கார்பரேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த கார்பரேட் அக்கௌண்ட்டில் யாரெல்லாம் ட்ரேடிங் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே DIs அப்படின்ற கேட்டகரிக்குள்ளே வந்துடுவாங்க. அதுக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட். இந்த கிளைண்ட் அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளை மாதிரி சாதாரண ஒரு இன்வெஸ்டர், ரீட்டைல் இன்வெஸ்டர் எல்லாமே கிளைண்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே வந்துடுறாங்க. இப்போது ஃபஸ்ட்டு இந்த கேட்டகரிக்குள்ளே நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சரிங்களா, ஃபஸ்ட்டு இந்த கேட்டகரிக்குள்ளே என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா 14 ஆகஸ்ட் 2024க்கான எண்டு டேட்டா இப்போ நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இதில் என்ன இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, கிளைண்ட்டு இண்டெக்ஸோட ஃபியூச்சர், ஓகேவா, இண்டெக்ஸோட ஃபியூச்சரில் கிளைண்ட்டு லாங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க அவங்க மைனஸ் 3505 கான்ட்ராக்ட், அதாவது அவங்களோட லாங் பொசிஷனை கவர் பண்ணிக்கிட்டு எக்ஸிட் ஆகிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. அதனால் என்ன சொல்லுதுனாக்கா அவங்களோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து 3505 கான்ட்ராக்ட் வந்து வெளியே வந்துட்டாங்க பொசிஷனை புக் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லுது. அதேமாதிரி ஷார்ட் கான்ட்ராக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் மைனஸ் பண்ணிக்கிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. 5923 கான்ட்ராக்ட் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுறேனாக்கா இதை கொஞ்சம் வியூ பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள் டிஐ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஃபியூச்சர் லாங் கான்ட்ராக்ட் இண்டெக்ஸோட ஃபியூச்சர் லாங் கான்ட்ராக்ட் அப்படின்னா 206 கான்ட்ராக்ட் வந்து லாங் பொசிஷன் வச்சுருக்காங்க. ஷார்ட் அப்படின்னு பார்க்கும்போது 988 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் வச்சுருக்காங்க. அதேமாதிரி எஃப்ஐஎஸ் அப்படின்னு பார்க்கும்போது மைனஸ் 82 கான்ட்ராக்ட், சரிங்களா? இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் 82 கான்ட்ராக்ட் வந்து லாங் இருந்தவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆனால் புதுசாக பார்த்தீங்கன்னா ஷார்ட் கான்ட்ராக்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. 9229 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போது எஃப்ஐஎஸ் வந்து மார்க்கெட்டு கீழே தான் போகும்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. இதுலேருந்து அந்த மைண்ட் செட்டப் நமக்கு புரியுது. அதேமாதிரி கிளைண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா எந்த சைடு மார்க்கெட் போகுன்றதை அவங்களால வந்து புரிஞ்சிக்க முடியல. அதனால் என்ன பண்ணுறாங்க, லாங் சைடும் ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியே வராங்க, ஷார்ட் சைடும் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியே வராங்க. ஆனால் எஃப்ஐஎஸ் மட்டும் ரொம்ப கிளியராக மார்க்கெட் கீழே தான் போகும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஷார்ட் சைடு தான் இருக்காங்க. அதே நேரத்தில் டிஐயும் கூட மார்க்கெட்டு கீழே தான் போகும்னு சொல்லிட்டு ஷார்ட் சைடு தான் இருக்காங்க. ஏன்னா பாருங்கள், டிஐஸும் பாருங்கள் 988 கான்ட்ராக்ட் வச்சுருக்காங்க. லாங் வந்து வெறும் 206 கான்ட்ராக்ட் தான் வச்சுருக்காங்க. எஃப்ஐஎஸ் பாருங்கள், லாங் வந்து மைனஸ் 82 கான்ட்ராக்ட், 82 கான்ட்ராக்ட் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆனால் ஷார்ட் பாருங்கள் 9229 கான்ட்ராக்ட் வச்சுருக்காங்க. அடுத்ததாக இந்த ப்ரோ ட்ரேடர் அப்படின்னு பார்க்கும்போது இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் இந்த ப்ரோ ட்ரேடருக்கும் மார்க்கெட் எந்த சைடு போகும் அப்படின்றத அவங்களால சரியாக ப்ரிடிக்ட் பண்ண முடியாதனால அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா லாங் கான்ட்ராக்ட்டும் எக்ஸிட் பண்ணுறாங்க, ஷார்ட் கான்ட்ராக்ட்டும் எக்ஸிட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், லாங் கான்ட்ராக்ட் வந்து மைனஸ் 2568 கான்ட்ராக்டு, ஷார்ட் கான்ட்ராக்ட் பாருங்கள் மைனஸ் 10,243 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட்டும் வந்து எக்ஸிட் பண்ணியிருக்காங்க. இதிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது கிளைண்ட்டு ப்ரோ ட்ரேடர் ரெண்டு பேருமே அவங்களோட பொசிஷனை ஷார்ட்டு அண்டு லாங் ரெண்டு சைடுமே ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியே வராங்க. ஆனால் டிஐயும் ஷார்ட் சைடு தான் இருக்காங்க, எஃப்ஐயும் ஷார்ட் சைடு தான் இருக்காங்க. ஓகே, இது வந்து இன்டெக்ஸ் ஃபியூச்சர். ஓகே, அடுத்ததாக நான் என்ன செய்கிறேன்னாக்க ஸ்டாக் ஃபியூச்சருக்குள்ளே வரேன். ஓகேவா, இந்த இடத்துல பாருங்கள் ஸ்டாக் ஃபியூச்சர் மேலே பாருங்கள் கிளைண்ட் டைப்பு கொடுத்துருக்கேன். ஸ்டாக் ஃபியூச்சர் லாங் அப்படின்றதுக்கு எஸ்டிகே அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸ்டாக் ஃபியூச்சர் லாங் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஸ்டாக் ஃபியூச்சர் ஷார்ட் அப்படின்றதுக்கு எஸ்டிகே அப்படின்னு சொல்லி ஸ்டாக் அப்படின்றத எனக்கு புரிகிற மாதிரி ஷார்ட்டாக தான் கொடுத்துருக்கேன்.
STK future short அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் நம்ம பார்க்கும்போது கிளைண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இதில் ஸ்டாக் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன வரும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா F&Oக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டாக் மட்டும்தான் வரும். F&Oக்குள்ளே எத்தனை ஸ்டாக் இருக்குனாக்கா 187 ஸ்டாக் இருக்குது. அந்த லிஸ்ட்டு நீங்கள் எங்கே பார்க்கணுன்னாக்கா நீங்கள் இந்த இடத்துல போயிட்டு NS இந்தியாவோட வெப்சைட்டில் போயிட்டு மார்க்கெட் டேட்டா அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள் ஈக்விட்டி அண்டு SME market அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குள்ளே பாருங்கள் நிஃப்டி 50 ஸ்டாக் இருக்கும். அடுத்தடுத்த செக்மெண்ட் எல்லாமே இதுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க. ஃபைனலாக பாருங்கள் அதர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதுக்குள்ளே செக்யூரிட்டிஸ் இன் F&O அப்படின்னு இருக்கும். அதாவது F&Oக்குள்ளே எத்தனை ஸ்டாக் ட்ரேட் ஆகுது அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட்டு ஃபுல்லாகவே இதுக்குள்ளே வரும். இந்த லிஸ்ட்டை நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போது இந்த இடத்துல ஸ்டாக் அப்படின்னு சொன்னாலே, ஸ்டாக் ஃபியூச்சர் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. டோட்டல் கான்ட்ராக்ட் எவ்வளோன்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த டோட்டல் கான்ட்ராக்ட் அப்படின்றது உங்களுக்கு இதில் எந்த ஸ்டாக்காக வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? இதில் 187 ஸ்டாக் சம்திங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதோட ஃபைல் உங்களுக்கு வேணும்னாலும் இந்த இடத்துல பாருங்கள் டவுன்லோடு CSV file இருக்கும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டாக்கோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்டாக்கில் எதில் வேணாலும் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் நமக்கு தனித்தனியான ஸ்டாக் வந்து பிரித்து கொடுக்காம நெட்டான டோட்டல் டேட்டா தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கிளைண்ட்டு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்கா மைனஸ் 21,547 கான்ட்ராக்ட். ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட கான்ட்ராக்டை லாங் சைடு உள்ள கான்ட்ராக்டை 21,000 சம்திங் கான்ட்ராக்டை எக்ஸிட் பண்ணிட்டாங்க. அதேமாதிரி ஷார்ட் கான்ட்ராக்டும் பார்த்தீங்கன்னா மைனஸ் 18,407 கான்ட்ராக்ட், அதுதான் மைனஸில் தான் போயிருக்காங்க. ஆனால் DI பாருங்கள், அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஷார்ட் கான்ட்ராக்டை மைனஸ் 9,011 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் கான்ட்ராக்ட் அப்படின்னா ஷார்ட் உள்ள பொசிஷன் வந்து கவர் பண்ணிட்டாங்க. லாங் பார்த்தீங்கன்னா 2,323 கான்ட்ராக்ட் லாங் கான்ட்ராக்ட் வச்சுருக்காங்க. ஆனால் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் எஃப்ஐஸ் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டு லாங்கு ரெண்டுமே வச்சுருக்காங்க. இதில் குறிப்பாக கவனித்து பார்க்கும்போது, உன்னிப்பாக கவனித்து பார்க்கும்போது ஸ்டாக் ஃபியூச்சர் லாங் அப்படின்னு எடுத்திங்கன்னா 11,430 கான்ட்ராக்ட் தான் லாங் வச்சுருக்காங்க. ஆனால் ஷார்ட் கான்ட்ராக்ட் அப்படின்னு எடுத்திங்கன்னா 30,112 கான்ட்ராக்ட் இருக்குது. 30,112 கான்ட்ராக்ட் இருக்குது. இதுக்கான நெட் கான்ட்ராக்ட் தான் இந்த இடத்துல கால்குலேட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஃபியூச்சர் லாங் அப்படின்றத கால்குலேட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதை ஏன் நான் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேனாக்க, இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் அடுத்தடுத்து இதை நம்ம கால்குலேட் பண்ணி எப்படி இந்த டேட்டா உள்ளே கொண்டு வருதுன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோ நம்ம பண்ண போகிறோம் இல்லையா? அதனால் இது ஒவ்வொன்றா இதுக்குள்ளே டெப்த்தாக போய் தான் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது லாங் கான்ட்ராக்ட் வந்து 11,000 சம்திங், ஷார்ட் கான்ட்ராக்ட் 30,000 சம்திங். நெட்டாக நாம் பார்க்கும்போது 18,682 கான்ட்ராக்டு ஷார்ட் சைடு தான் அதிகமாக இருக்காங்க. ஓகேவா? அதுதான் இதோடைய கால்குலேட்டு. அதேமாதிரி ப்ரோ ட்ரேடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, 5,518 கான்ட்ராக்ட் லாங்கும் ஷார்ட் கான்ட்ராக்ட் என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸிட் ஆகிருக்காங்க. மைனஸ் 4,970 கான்ட்ராக்ட் ஷார்ட் கான்ட்ராக்ட் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டாங்க. இதுக்கான டேட்டா தான் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கேன். அதாவது இந்த ஏரியாவுக்குள்ளே கொண்டு வந்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள், இந்த இன்டெக்ஸை நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஏரியாவுக்குள்ளே இன்டெக்ஸை நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம். இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன், கால்குலேட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணோம், இது சரியான டேட்டாவா அக்யூரேட்டான டேட்டாவா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே தேவையில்லை. ரொம்ப கிளியராக இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரும்போது இதேமாரி எக்ஸல் சீட்டை நீங்களும் ஓனாகவே க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நிஃப்டி ஃபியூச்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த Nifty future, bank Nifty future, Fin Nifty future, mid cap Nifty future, Nifty 50 future, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி எஃப்ஐஐஸ் மட்டும்தான். சரிங்களா? இதுக்குள்ளே வந்து கிளைண்ட்டு, DII, FIs, bro trading 4 பேரும் இதுக்குள்ளே இல்லை. ஏன்னா இதுக்கான டேட்டாவை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பாருங்கள், உங்களுக்கு 3 ஃபைல் நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். இந்த ஃபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டகரி வைஸாக இருக்கும். சரிங்களா? கேட்டகரி வைஸாக அப்படின்னா கிளைண்ட் எவ்வளோ, டிஐ எவ்வளோ, எஃப்ஐ எவ்வளோ, ப்ரொமோட்டர் எவ்வளோ, இது வந்து ஒரு காமனான ஃபைல். சரிங்களா? அதுக்கான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. அடுத்து இந்த ஃபைல் நீங்கள் பார்க்கும்போது சேம் அதே தான், DI, FI, client, pro trader இவங்களோட வால்யூம், இது வந்து காமனான வால்யூம். சரிங்களா? Common segment. அதுக்கு அடுத்ததாக இந்த ஃபைலில் பார்த்தோம் இல்லையா, இதில் தான் வந்து நமக்கு 2 வெரைட்டி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வெரைட்டி இன்டெக்ஸோட ஃப்யூச்சரில் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஃபின் நிஃப்டி ஃப்யூச்சர் எவ்வளோ, பேங்க் நிஃப்டி ஃப்யூச்சர் எவ்வளோ, மிட் கேப் நிஃப்டி ஃப்யூச்சர் எவ்வளோ, நிஃப்டி நெக்ஸ்ட் 50 ஃப்யூச்சர் எவ்வளோ, நிஃப்டியோட ஃப்யூச்சர் எவ்வளோன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதோட டைட்டில் பாருங்கள், இதில் வந்து ஒன்லி எஃப்ஐஏ டெரிவேட்டிவ் ஸ்டாட்டிக்ஸ் மட்டும்தான். சரிங்களா? இதுக்குள்ளே உங்களுக்கு கிளைண்ட்டும் வரல, டிஐயும் வரல, ப்ரோ ட்ரேடரும் வரல. இதுக்குள்ளே இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஒன்லி எஃப்ஐஎஸ்க்கான இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்டெக்ஸ் ஆப்ஷன் டோட்டலாக கொடுத்துருக்காங்க. Mid cap Nifty option, Fin Nifty option, Nifty option, Nifty next 50 option, bank Nifty option கொடுத்துருக்காங்க. அதனால் நான் இந்த எக்ஸல் சீட்டில் க்ரியேட் பண்ணியிருக்கிறது மேலே பார்த்தோம் இல்லையா, இந்த ரெண்டு இடத்துல பார்த்தோம்ல, இந்த கேட்டகரியில் பார்த்தோம் இல்லையா, இது எல்லாமே உங்களுக்கு client, DI, FI, pro trader அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து அதில் இண்டிவிஜுவலாக அவங்க எந்த சைடு லாங் இருக்காங்க, ஷார்ட் இருக்காங்கன்னு நம்ம கொண்டு வந்தோம். ஆனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய டேட்டா பார்த்திங்கன்னா கிளைண்ட்டு, டிஐ, எஃப்ஐஎஸ், ப்ரோ இவங்கெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல இருக்கிறது எஃப்ஐஎஸ் மட்டும்தான். சரிங்களா? அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்தது டேட்டா வந்து கால்குலேட் பண்ணி கொண்டு வரும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்போ உங்களுக்கு எஃப்ஐஎஸ் எந்தெந்த இன்டெக்ஸுக்குள்ளே ஷார்ட்டு லாங் இருக்காங்க அப்படின்றத பிரித்து பார்க்குறதுக்கு இந்த டேட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மார்க்கெட்டு எந்த சைடு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ரொம்ப தெளிவாக ஒரு கண்டென்ட் சொல்கிறேன் பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். இதில் நிஃப்டி ஃப்யூச்சரில் பை கான்ட்ராக்ட் எவ்வளோ, செல் கான்ட்ராக்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து பார்க்கும்போது என்ன செஞ்சுருக்காங்க, மைனஸ் 747 கான்ட்ராக்ட் வந்து பை கான்ட்ராக்டை எக்ஸிட் பண்ணிட்டாங்க. அதேமாதிரி செல் கான்ட்ராக்டும் எக்ஸிட் தான் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு மைனஸ் 6104 கான்ட்ராக்ட் வந்து செல் கான்ட்ராக்ட் எக்ஸிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பேங்க் நிஃப்டி ஃபியூச்சர் பாருங்கள், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த முக்கியமான பாயிண்ட் நான் உங்களுக்கு சொன்னேன். பேங்க் நிஃப்டி ஃபியூச்சரில் பார்க்கும்போது பை கான்ட்ராக்ட் அப்படின்னா 671 கான்ட்ராக்ட் வந்து பை கான்ட்ராக்டு. செல் கான்ட்ராக்ட் பாருங்கள், 14,811 கான்ட்ராக்ட் வந்து செல் கான்ட்ராக்ட் வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதிலேருந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. சில இடங்களில் சில நாட்களில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணக்குள்ள நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரெண்டையும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்ன தோணும், இன்றைக்கி வந்து பேங்க் நிஃப்டி தான் பெருசாக இறங்குச்சு, நிஃப்டி இறங்கவே இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணும். சில நாட்களில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி தான் இறங்குச்சு, ஆனால் பேங்க் நிஃப்டி இறங்கவே இல்லைன்னு தோணும். சில நாட்களில் நிஃப்டி செல்லாகும், பேங்க் நிஃப்டி பையிங் ஆகும். சில நாட்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். இது ஏன் நடக்குது அப்படிங்கிறத இந்த டேட்டாவில் தான் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபியூச்சரில் வந்து பொசிஷன் எதுவும் ஷார்ட்டோ லாங்கோ க்ரியேட் பண்ணல. லாங்கும் வந்து எக்ஸிட் தான் பண்ணியிருக்காங்க, ஷார்ட்டும் வந்து எக்ஸிட் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் பேங்க் நிஃப்டியில் மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஷார்ட்டு வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. லாங் பாருங்கள் வெறும் 671 கான்ட்ராக்ட் தான், ஷார்ட் பாருங்கள் 14,811 கான்ட்ராக்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போது Nifty future, bank Nifty future, fin Nifty, mid cap Nifty, index Nifty future இது எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல பேங்க் நிஃப்டியில் மட்டும்தான் அதிகமான கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போது நாம் இங்கே ஷார்ட்டில் பார்க்கும்போது இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு ஷார்ட்டில் பார்க்கும்போது இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 15 ஆகஸ்ட், ஓகேங்களா. இன்றைக்கி 15 ஆகஸ்ட் மார்க்கெட் வந்து ஹாலிடே. நாளைக்கு வெள்ளிக்கிழமை மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நிஃப்டி பெருசாக விழுமா விழாதா அது நமக்கு தெரியாது. ஆனால் பேங்க் நிஃப்டி பெரிய லெவலில் இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், பேங்க் நிஃப்டி பாருங்கள், இந்த ப்ரிவியூ சப்போர்ட்டை வந்து உடச்சி நிற்கிது, சரியா? ப்ரிவியூ சப்போர்ட்டை வந்து உடச்சி நிற்கிது. ஆனால் நிஃப்டி பாருங்கள், இந்த ப்ரிவியூ சப்போர்ட்டுக்கிட்ட வரல, சரியா? அப்போ பேங்க் நிஃப்டி பெருசாக கீழே இழுத்துக்கிட்டே போகுது, ஆனால் நிஃப்டி பெருசாக கீழே இறங்கலை, சரிங்களா? நிஃப்டி பாருங்கள், உங்களுக்கு இந்த ப்ரீவியூ சப்போர்ட் வச்சோம்னா இந்த இடத்துக்கு வந்து டச் பண்ணல, ஏன்னா நிஃப்டி வந்து மேலேயே தான் இருக்கான். ஆனால் பேங்க் நிஃப்டி பாருங்கள், உங்களுக்கு இந்த ப்ரிவியூ சப்போர்ட்டை வந்து டச் பண்ணிடுச்சு. அப்போது பேங்க் நிஃப்டி ரொம்ப வீக்காக இருக்குது, நிஃப்டி வீக்காக இல்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டேட்டாவில் பாருங்கள், பேங்க் நிஃப்டி தான் ஷார்ட் கான்டாக்ட் அதிகமாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போ பேங்க் நிஃப்டி தான் ப்ளே பண்ணுறாங்க, இந்த இடத்துல நிஃப்டியே விட்டுட்டாங்க, நிஃப்டியே ப்ளே பண்ணல அப்படின்றதுக்கான இந்த ரெண்டு வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கிறதுனால இதோட நான் வந்து கட் பண்ணிக்கிட்டு அடுத்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.